அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். ராமனை வனத்துக்கு அனுப்பிவைத்து விட்டேனே என்று தயரதன் வேதனை உறுதல். பாடல் எண் 670. தவம் செய்தே பெற்றவனை தலைமகனும் ஆனவனை எவருக்கும் நல்லவனை எதிரியர்க்கும் வானவனை கவலை கொள்ளும் மானவனை காகுத்த கோணவனை தவறே செய்யாதவனை தண்டகமும் அனுப்பினனே. இதுவே 670வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தவம் செய்தே பெற்றவனை தலைமகனும் ஆனவனை என்ற முதல் வரிக்கான விளக்கம். தன்னுடைய நல்ல தவங்களின் நற்பயனால் தனக்கு மகனாக பிறந்த தன்னுடைய அன்பு மிகுந்த மகனாகிய ராமனை தனக்கு மூத்த மகனாகவும் பிறந்தது மட்டுமன்றி நல்ல பண்புகளின் தலைமகனாய் அனைவரும் போற்றும் வண்ணம் சிறந்த பண்புகளை பெற்றிருந்ததால் அனைத்து நற்பண்புகளுக்கும் முதல் மகனாக தலை சிறந்த மகனாக திகழ்ந்து வரும் ராமனை எவருக்கும் நல்லவனை எதிரியர்க்கும் வானவனை அனைத்து மக்களும் நல்லவன் என்று ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் போற்றும் வண்ணம் சிறந்த பண்புகளால் சிறந்து விளங்கும் ராமனை எதிரியர் அவனுக்கு இல்லாவிட்டாலும் கூட எதிரியர் இருந்தாலும் அவர்கள் கூட ராமனுடைய மேலான தலை சிறந்த பண்புகளால் வானம் போன்ற உயரத்திலே அவனுடைய பண்புகளின் மேன்மையினால் பண்புகளின் சிறப்பினால் அவனை மேலே உயர்த்தி வைத்து வியந்து பார்க்கும் வண்ணம் பெரும் நல்ல பண்புகளை உயர்ந்த பண்புகளை கொண்டு விளங்கும் ராமனை கவலை கொள்ளும் மானவனை காகுத்த கோணவனை மான் போன்ற மென்மையான இயல்புகளால் பிறருடைய துன்பங்கள் யாவையும் தீர்த்து வைக்கக்கூடிய மென்மையான பண்பு கொண்ட ராமனை காகுத்தன் என்னும் தன்னுடைய மூதாதையானவர் தேவர்களுடைய துன்பங்களை தீர்ப்பதற்காக பல்வேறு உதவிகளை செய்து அவர்களை காத்தது போல் அந்த காகுத்தனின் அம்சமாக தன்னுடைய மகனாக பிறந்திருக்கும் இந்த காகுத்த ராமன் பிறருடைய துன்பங்கள் யாவையும் தீர்த்து வைப்பதற்காக இந்த உலகத்து மக்கள் கொண்டிருக்கும் துன்பங்களை தீர்த்து வைப்பதற்காகவே இங்கே எனக்கு மகனாக பிறந்திருக்கிறான். அத்தகைய ராமனை தவறே செய்யாதவனை தண்டகமும் அனுப்பினனே.
எந்த ஒரு குற்றமும் செய்யாத ராமனை அவன் எந்த ஒரு குற்றமும் செய்யாத அந்த நிலையிலும் கூட அவனை தண்டக வனம் செல்வா என்று தண்டக வனத்துக்கு அனுப்பிவைத்து விட்டேனே என்று தயரதன் மிகவும் வேதனை அடைந்தான். இதுவே 670வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 671வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.